அனைவருக்கும் வணக்கம். ஆடி செவ்வாய்க்கிழமை தினத்தன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. சொந்த வீடு நிச்சயமாக அமையும். உங்களுடைய எந்த வேண்டுதல் இருந்தாலும் வராகியனை நிறைவேற்றி வைப்பாங்க. ஆடி செவ்வாய் வந்து மிகவும் விசேஷமான நாட்கள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய நாளாக இருப்பதனால இந்த நாளன்று அம்மனுக்கு இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றி வைத்து நம்மளுடைய வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். சொந்த வீடு வேண்டும் நினைப்பவர்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா வராகி அன்னைக்கு இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. எந்த தீபம் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா, முதல்ல சொந்த வீடு வேண்டும் நினைப்பவர்கள் ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை மூன்று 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 அப்படின்னு ட்ரிபிள் த்ரீ பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு நீங்கள் வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீபத்துக்குள்ளே ஒன்பது துவரம் பருப்பு போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்து அந்த வெற்றிலையில் மூன்று மூன்று ட்ரிபிள் த்ரீ நம்பரை வந்து மஞ்சளால் எழுதி அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்கில் எண்ணெய் விட்டு நீங்கள் திரி போட்டு ஒன்பது துவரம் பருப்பு உள்ளே போட்டு தீபம் ஏற்றி வச்சிடணும். அதற்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பேப்பரோ அல்லது பிரியாணி இலையோ எடுத்துக்கோங்க. அதில் சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிறத எழுதிட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த பிரியாணியில என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் இந்த பிரியாணியில வச்சு மடித்து வச்சு நீங்கள் வந்து வராஹி அம்மன் படத்துக்கிட்ட வச்சுருங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், செய்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு தீபம் வந்து எல்லோருமே ஏற்றலாம். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா எதற்காக நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னா, சொந்த வீடு வேணுங்கிறவங்க, இடம் வேண்டும் இடம் வேண்டும் அதாவது இடம் வாங்கணும் நினைப்பவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வாகனம் வாங்கணும்னு நினைப்பவர்கள், வேலை வேண்டும் நினைப்பவர்கள் துவரம்பருப்பு தீபம் ஏற்றும்போது உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை பொதுவாக அம்மனுக்குரிய நாளாக இருப்பதனால முடி முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லோருமே மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது நல்லது. மற்றும் செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நீங்கள் வந்து அம்மனுக்கு கூழ் வைத்து வழிபாடு செய்யலாம், பானகம் வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். ஒரு செம்புல தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் வேப்பிலை போட்டு அம்மன் படத்திற்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்து பாருங்க. உங்களுடைய குலதெய்வ அருளும் கிடைக்கும், அம்மனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் செய்து பாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் முக்கியமானது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணியில் துவரம் பருப்பு வைத்து ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு சுக்கு துண்டு போட்டு நீங்கள் வந்து நிலைவாசலில் கட்டி வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பண வரவு தடை இல்லாமல் இருக்கும். நல்ல ஒரு பண வரவு இருக்கும். செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நிலைவாசலில் வந்து இந்த ஆடி மாதம் மட்டும் நிலைவாசலில் செவ்வாய்க்கிழமை மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அங்கே ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைப்பது ரொம்ப விசேஷமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது, செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நம்ம கடன் அடைப்பவர்கள் வந்து ஒரு தொகை அமௌண்ட் எடுத்து என்னுடைய கடன் சீக்கிரமாக அடைய வேண்டும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சுவாமி படத்திற்கு முன்னாடி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த ரூபாய் உங்களால் கடன் கொடுக்க முடியல அப்படின்னாலும் ஒரு தனியாக ஒரு கவர்லையும் அல்லது ஒரு பர்ஸ்லேயே வைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை சீக்கிரமாக அடையும். அதாவது இப்போ நிறைய பேர் வந்து கடன் வச்சிருப்பவர்கள், ஒரு நகை கடனோ அல்லது ஏதோ ஹோம் லோன் இந்த மாதிரி லோன் வச்சிருப்பவர்களும் சரி, இல்லை இல்லை மற்றவர்களிடம் நான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன் அப்படி இருப்பவர்களும் சரி, இப்போ வந்து வட்டிக்கு வாங்கினாலும் சரி, நகை அடமானம் வச்சு வச்சுருந்தாலும் சரி, ஒரு அமௌண்ட் கொடுத்தா தான் அவங்க வாங்குவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க வாங்க மாட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னா ஒரு பத்து ரூபாவோ இல்லை ஒரு ஐம்பது ரூபாவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டில் அந்த பத்து ரூபா வச்சுருங்க. வைத்துட்டு சுவாமி படத்திற்கு முன்னாடி வைங்க. வச்சுட்டு என்னுடைய கடன் சீக்கிரம் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டை தனியாக எடுத்து வச்சு பாருங்கள். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கடன் அடையும். இப்போ வந்து நல்லா கடனை கட்ட முடியல அப்படி இருப்பவர்கள் கூட இந்த மாதிரி செய்து பாருங்கள். இறைவன் அருளோடு உங்களுக்கு சீக்கிரமாக கடன் அடைப்பதற்கான வழிகள் உங்களுக்கு வந்து அம்மன் தருவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேலையில் நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். ஏதேனும் ஒரு மிராக்கள் நிச்சயமாக அம்மன் வந்து உங்களுக்கு செய்து கொடுப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க, எல்லாமே சரியாக போயிடும். இப்போ கடன் இருப்பவர்கள்லாம் கவலைப்படாதீங்க. எப்பவுமே நீங்கள் கடன் இருக்குன்னு கவலைப்பட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு மனம் அழுத்தம் ஏற்படும். கடன் இருக்குது, நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட நீங்கள் வந்து முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது சரியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். நல்ல மாற்றங்கள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.